ஃபஸ்ட் கொஸ்டின் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இப்போ இந்த கேம்பஸ் வந்து நீங்கள் you have you are running lot of business என்பது நமக்கு தெரியும்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எஜுகேஷன் அப்படிங்கிற செக்டர் நீங்கள் எப்படி எடுத்திருக்கீங்க எடுத்திருக்கீங்க So how you are managing இந்த ரெண்டு விஷயத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? How you are dedicatedly giving the best அப்படின்னு சொல்லி.
இது ஒரு பேஷனாக எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய பசங்களுக்கு இந்த சொசைட்டி கான்ட்ரிபியூட் பண்ணணும் in terms of the overall development of the students, the holistic development thoughts. இந்த ஜென்ரேஷன் பசங்க, எனக்கும் அவங்களுக்குமே ஒரு ten years ten fifteen years gap இப்போ இருக்கிறதுனால ஒரு மார்க்டு டிஃப்ரென்ஸ் தெரியுது. அவங்களுடைய அப்ரோச்சு, அவங்களுடைய கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸு நல்லாயிருக்கு என்ற அந்த ரியல் டைம் சினாரியோஸும் ரியல் டைம் எக்ஸ்போஜரும் அவனுக்கு கிடைச்சதுன்னா that will play a long way in developing their ஸ்கில்ஸ்ன்னு சொல்லி.
ம் ah
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டிசிப்ளின் முக்கியம் சார், ஃபோக்கஸ் முக்கியம். இது ரெண்டோட சேர்த்து எத்திக்ஸ் இருக்கணும். இன்னைக்கு எத்திக்ஸ் இல்லாமல் you cannot sustain.
S
நிறைய facilities year on year develop பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக நிறைய காலேஜ் இருக்கான்னு தெரியல, ஏர் ரைஃபிள் கோர்ட் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ ஓ ஓ ஓ
நம்ம இந்தியா வந்து நிறைய ரைஃபிள் நிறைய நம்ம அபினவ் பிந்த்ரா சார்ல நிறைய வாங்கியிருக்காரு கோல்டு மெடல்லாம்.
ரைஃபிள், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபுல் ஸ்காலர்ஷிப், அவங்களுக்கு டியூஷன் ஃபீஸும் பே பண்ண தேவையில்ல, அகாடமிக் ஐ மீன் ஹாஸ்டல் ஃபீஸும் இல்லாமல் எல்லாமே நம்ம ட்ரஸ்ட்டே பேர் பண்ணிக்கிட்டு ஃபுல் ஸ்காலர்ஷிப்பில் எவ்ரி இயர் மாணவர்கள் அந்த ஸ்காலர்ஷிப் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஹலோ டியூட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜேஎன்என் இன்ஸ்டிடியூஷன்ஸ். இந்த ஜேஎன்என் இன்ஸ்டிடியூஷனுடைய க்ரோத் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம்னா கன்சிஸ்டண்ட்டாக இவங்களுடைய க்ரோத்தை வந்து நம்மளால் வந்து விஷுவலைஸ் பண்ணி பார்க்க முடியுது. இயர் பை இயர் இவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் ஆகட்டும், இல்லை வந்து skill set development for the students ஆகட்டும், இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் மேலே இவங்க எடுத்துக்கூடிய கேர் ஆகட்டும், இங்கே பாஸ் அவுட் ஆகி போன ஸ்டூடெண்ட்ஸுடைய உங்கள் லைஃப் ஸ்டைல் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அந்த விதத்தில் இந்த கேம்பஸை போன வருஷம் நம்ம விசிட் பண்ணோம். இந்த வருஷம் இந்த கேம்பஸை விசிட் பண்ண வந்தோம். ஸோ போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் ஒரு மிகப்பெரிய டிஃபரன்ஸை வந்து என்னால் அப்சர்வ் பண்ண முடிஞ்சுது. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக இவங்க க்ரோத் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி இந்த காலேஜுடைய vice chairman sir mister Naveen சாரை நம்ம பார்க்குறதுக்காக சாரோட கேபினில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சார் உங்கள் முன்னாடி வந்து உங்களுக்காக சார்கிட்ட சில கொஷின்ஸ் நம்ம கேட்கலான் இருக்கோம். ஸோ இவங்களோட ஃபியூச்சர் பிளான் என்ன, இவங்க வந்து கம்யூனிட்டிக்காக என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் எடுத்துருக்காங்க, ஹையர் எஜுகேஷனுக்கு என்ன மாதிரிலாம் சப்போர்ட் பண்ண போகிறாங்க, ஸோ இந்த மாதிரி சில கேள்விகளை வந்து நம்ம வந்து உங்கள் மூலியமாக சார்கிட்ட கேட்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார். ரொம்ப சந்தோஷமான விஷயம் சார் உங்களை பார்க்கும்போது. கேம்பஸ் நான் விசிட் பண்ணேன். போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பார்க்கும்போது வைப்ரண்ட்டாக கேம்பஸில் ஒரு நல்ல சேஞ்சஸ் என்னால் பார்க்க முடிஞ்சதுங்க சார்.
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் அந்த இன்டெல் உணர்த்தி லேப் அப்படிங்கிறது போன வருஷம் நம்ம இல்லை, இப்போ எக்ஸ்க்ளூசிவாக ஒரு நல்ல ஒரு இன்ஃப்ரா கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் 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 சார்.
அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த ரெக்ரிஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு அது ஹட்டு மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணி ஹட் கஃபே பண்ணியிருக்கீங்க.
ஹட் கேஃபேன்னு சொல்லி ஒன்று பண்ணியிருக்கோம்.
அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பேர் சேட் அண்ட் அது எப்படி சொல்லுவாங்க, அந்த அந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் லேர்னிங் கம் சேட் அப்படிங்கிற மாதிரி மிங்கிளான மாதிரி நான் ஒரு ஃபீல் பார்த்தேன். அது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா க்ரியேட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணி பார்த்தோம், நல்லா பாஸ் அப்படிங்களா?
அதான் விரும்புகிறாங்க பசங்க அதெல்லாம்.
நல்லா ஒரு இன்ட்ராக்டிவாக இருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் கூட நம்ம பார்க்கும்போது அந்த க்ரோத் ரேட் அப்படிங்கிறத நம்மளால் விட்னஸ் பண்ணி பார்க்க முடியுது சார். ஸோ ஜென்ரலாக மக்கள்கிட்ட நம்ம பேசும்போது சில கேள்விகள் வந்து அவங்க வைக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த ஆஸ்பெக்டில் சார் உங்ககிட்ட வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இப்போ இந்த கேம்பஸ் வந்து நீங்கள் you have you are running lot of business என்பது நமக்கு தெரியும்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எஜுகேஷன் அப்படிங்கிற செக்டர் நீங்கள் எப்படி எடுத்திருக்கீங்க எடுத்திருக்கீங்க So how you are managing இந்த ரெண்டு விஷயத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? How you are dedicatedly giving the best அப்படின்னு சொல்லி.
ஒரு பேஷன் தான் sir. I came in twenty fifteen. இப்போ ஒரு நைன் இயர்ஸாக டென் இயர்ஸாக I'm involved in the daily activities of the institutions and இது ஒரு பேஷனாக எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய பசங்களுக்கு இந்த சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும் in terms of the overall development of the students, the holistic development. And நம்ம ஸ்கூல் ஸ்கூல்ஸும் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸும் இருக்குது, அதர் காலேஜஸும் இருக்குது.
ம் ம்
அதில் இன்ஜினியரிங்கில் we want to be one of the premier institutions, not only in engineering, in any institution, but இன்ஜினியரிங்கில் for the past four or five years we have shown a good improvement in terms of the overall student experience that we want to provide.
Sir, நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய business run out running you running lot of business, right? Among that இப்போ எஜுகேஷன் அப்படிங்கிற செக்டர் எடுத்து நீங்கள் ரன் பண்ணியிருக்கீங்க. How do feel this sir? இப்போ எஜுகேஷன் செக்டாருக்குள்ளே உள்ளே வரும்போது இவ்வளோ டெடிகேஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, நல்ல க்ரோத் கொடுத்துருக்கீங்க. ஸோ இன்னும் ஃப்யூச்சரில் என்ன மாதிரிலாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? How how do you dedicatedly, I mean, உங்களை வந்து இந்த இந்த இதுக்குள்ளே நீங்கள் வந்து இன்வால்வ் பண்ணியிருக்கீங்க?
ரொம்ப இல்லை, இதில் இன்வால்வ் ஆகிருக்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. மற்ற பிஸ்னஸஸ்ன்னு சொன்னீங்க, அதில் இருந்தாலும் அது ஒரு வியாபார ரீதியாக இருக்கிற ஒரு விஷயத்தில், இதில் பசங்க, பேரண்ட்ஸ், இந்த ஹியூமன் கனெக்ட் கிடைக்கிறதுல ரொம்ப ஒரு ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம்.
ஆ ஆ ஆ
அதில் இந்த நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டிக்கு சர்வ் பண்ணுறது, அவங்களால when they get to the society ஒரு வேலை கிடைக்கும்போது அதை நம்மக்கிட்ட சொல்லும்போது நமக்கு கிடைக்கிற ஒரு சந்தோஷம், அது மற்ற வியாபாரத்தில் மற்ற தொழிலில் இருக்காது.
வா
So in terms of what we give back to the society is அந்த பசங்க when they get settled, when they do well in their jobs, in their careers, in their life, அவன் திரும்ப வந்து நம்மளை அவன் கல்யாணத்துக்கு கூப்பிடும்போது அதுதான் that completes த சர்க்கிள்னு சொல்லலாம்.
கரெக்ட்
ஸோ அதுதான் நமக்கான சந்தோஷம் and that is what we give back to the society.
Sir. இப்போ how do you feel sir when you connect with students and involve with students in all activities, like இந்த எஜுகேஷன் செக்டாருக்குள்ளே உள்ளே வரும்போது அந்த ஃபீல் உங்களுக்கு எப்படி இருக்குது?
நிறைய கற்றுக்குறோம் அவங்கக்கிட்ட இருந்து, அவங்களுடைய தாட்ஸு. இந்த ஜென்ரேஷன் பசங்க, எனக்கும் அவங்களுக்குமே ஒரு ten years ten fifteen years gap இப்போ இருக்கிறதுனால ஒரு மார்க்டு டிஃப்ரென்ஸ் தெரியுது. அவங்களுடைய அப்ரோச்சு, அவங்களுடைய கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸு நல்லாயிருக்கு.
அவங்களுக்கு என்ன வேணுன்றதுல, அவங்க என்ன ஆஸ்பயர் பண்ணுறாங்கன்றதுல ஒரு கிளாரிட்டி இருக்குது இந்த ஜென்ரேஷன் பசங்கிட்ட. அதை நம்ம எந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணி, அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட எனர்ஜிஸை சேனலைஸ் பண்ணி, அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸை க்ரியேட் பண்ணுறதுலேருந்து, அவங்களுக்கான ட்ரைனிங், ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்கறதுல, அவங்களுக்கான ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணுறதுலேருந்து, அதில் நாங்கள் ரொம்ப இன்வால்வ் ஆகுறோம். அதுக்கான எஃபர்ட்ஸ் நிறைய போடுறோம். நான் மட்டும் இல்லை, this is a entire team effort, right from our the chairman, the principal, the H O Ds, the placement team, all the faculties over here, நம்மளுடைய நான் டீச்சிங் ஸ்டாஃப்லேருந்து ஒரு கண்டியூசிவ் என்வாயர்மெண்ட் கேம்பஸில் இருந்தால் தான் இது எல்லாத்துக்குமான அவுட்கம் நம்மளால் பார்க்க முடியும், வரும்.
ம் ம்
Plus parents, they are a very important stakeholders in this entire process. அவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நம்மளால் எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பேரண்ட்ஸையும் நம்ம அவங்கள கான்ஸ்டண்ட்டாக அப்டேட் பண்ணிக்கிட்டு என்னென்ன நீடோ அதுக்கான விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். And that is one of the reasons I think we are seeing uptrend in our admissions as well. And uh, so that is a very important uh, facet of what we are and what we do here at J N N.
Sir, நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாகவே நம்ம கேம்பஸ் பற்றி நான் கீனாக வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக் இந்த லாஸ்ட் டூ இயர்ஸில் வந்து உங்களுடைய க்ரோத் ரேட்டுங்கிறது வந்து ரொம்ப அப்ரப்டாக நல்ல ஒரு க்ரோத் பார்க்க முடியுது.
ஆமாம் சார்.
இன் டர்ம்ஸ் ஆஃப் நீங்கள் அது நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் மேலே எடுத்துருக்கிற கேர் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய இப்போ இன்டெல் உன்னத்தி லேப் ஆகட்டும், உங்களோட ஆப்பிள் லேப் ஆகட்டும், ஐபிஎம்ல இருக்கக்கூடிய லேப் ஆகட்டும், இனோவேஷன்ஸ் பாயிண்ட்டில் நீங்கள் இங்கே பண்ணிக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நான் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணவங்க கூட வந்து இனோவேஷன்ஸுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆமாம். ஆமாம்.
In fact funding point of view நிறையா வந்து நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ம்
இப்போ அந்த ஆஸ்பெக்டில் சார் உங்களுடைய நெக்ஸ்ட் விஷன், இப்போ இயர் ஆன் இயர் வந்து நீங்கள் க்ரோ ஆகி போயிட்டே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
ம்
இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலில் இப்போ டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸில் நீங்கள் என்னெல்லாம் இன்னும் இன்புட்ஸ் கொடுக்கணும்னு நீங்கள் வந்து உங்கள் mind settle what is next vision?
இன்னமும் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் பைப்லைனில் இருக்குது சார். கான்சிஸ்டண்ட்டாக கான்ஸ்டண்ட்டாக இதே திங்கிங் தான், அடுத்து என்ன பண்ணலாம் பசங்களுக்குன்றது, என்ன மாதிரியான ஒரு இந்த ஒரு எக்ஸ்போஜர், அந்த ஃபீல் உனக்கு கிடைக்கணும், எப்படி நாளைக்கு எப்படி ஒர்க் பண்ணும்போது அந்த இண்டஸ்ட்ரியில் எப்படி இருக்கும்ன்ற அந்த ரியல் டைம் சினாரியோஸும் ரியல் டைம் எக்ஸ்போஜரும் அவனுக்கு கிடைச்சதுன்னா that will play a long way in developing their ஸ்கில்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் சொன்ன மாதிரி இன்டெல் உன்னாட்டி லேப்ன்றது இந்த இயர் பண்ணோம்.
ம் ம் ah ம்
Multiple things are going on, நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கோம். லேப்ஸு லைப்ரரியில் எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம், மற்றபடி curriculum development also plays a huge role. And exam point of வியூவில் எக்ஸாம் சிஸ்டம்ஸை எப்படி மாற்றலாம், இந்த ரோட் லேர்னிங்ன்றது இல்லாமல் ப்ராக்டிக்கலாக ஒரு game play game based learning, ஒரு டிசைன் திங்கிங் அப்ரோச்சோட எப்படி பண்ணலான்றது நிறைய அதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 learning. ஓ
Apart from labs, academic setups இல்லாமல் நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி அட் கேஃபேன்னு சொல்லி ஒரு ரீசெண்டாக ஒரு சின்ன ஒரு இனிஷியேட்டிவ்.
ம் ம் ஆ நல்லா இருந்தது. ஒரு லைவ்லிஹுட்டாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோட லேர்னிங் வந்து பார்க்க.
ஆமாம், பசங்க வந்து ஒரு லீஜர் படிச்சுக்கிட்டே இருக்கோம், ஒரு டஃப் அகடமிக் ரிகரில் இருக்கிறாங்க.
ஆ. ஆமாம்மா.
கொஞ்சம் ஒரு அவங்க கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு to make memories and make good friends அப்படின்ற கான்செப்டில் அது ஒரு ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கோம். அடுத்து ஹாஸ்டல்ஸ் நல்லா பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இப்போது பசங்க வந்து வீட்டிலேருந்து அவே வந்து தங்கும்போது அது ஒரு கம்ஃபர்ட் ஜோனாக அவங்க ஒரு ஹோம்லி ஃபீலாக இருக்கணுன்றதுக்காக அதில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டடாக நிறைய பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கரிக்குலம்லேயும் நிறைய we are focusing. And இது எல்லாமே சேர்த்து அடுத்த லெவலில் நீங்கள் coming back to your question of what the vision is, எப்படி பண்ணலான்றது, we just want to be a premier destination for higher education in India. ஒரு லாங் டேர்மில் ஒரு நிறைய ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பசங்க இங்கே படிக்கணுன்ற ஒரு விஷனில் அதுக்கு மேலேயும் கூட எப்படிலாம் பண்ணலாம், அதுக்கான ஓவரால் கேம்பஸ் விஷனும் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. So that is something that we are concentrating on. And abroad internships, abroad பிளேஸ்மெண்ட்ஸ்க்கு நிறைய முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், Japanese and German languages we are concentrating on that.
ம் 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 பார்த்தேன், நான் ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்த்து பேசினேன். ஒரு ஜ அவன் எங்கூட வந்து ஜப்பானீஸ் லாங்குவேஜில் வந்து கம்யூனிகேட் பண்ணாப்புல.
ஓகே
அது நம்ம உள்ளே போகும்போதெல்லாம் வந்து அந்த ஒரு அந்த ஃபீல் இருந்தது. ஒரு ஒரு அந்த அந்த ஸ்டூடெண்ட் கூட ஒரு ஜப்பானில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலோட அவங்க பேசினாங்க.
ஓகே
லேபில் வந்து ஒரு just I was walking around ஒரு campus பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் are learning அந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அவங்க ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் பார்த்து பார்த்து
okay நான் இந்தியாவை தாண்டி பிளேஸ்மெண்ட்ஸ் எப்படி ஃபோக்கஸ் பண்ணலான்றதில் நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஜப்பானில் lot of shortage in terms of skilled youth அது யூத்து.
ah professionals. ஆமாம், அது குறிப்பாக யூத்தில்
நம்ம நாட்டுக்கும் ஜப்பானுக்கும் ஒரு நெருங்கிய நட்பு இருக்குது.
இருக்குது.
ஸோ அங்கே நிறைய பசங்க வருஷத்துக்கு ஒரு நூறு இரநூறு பேரையாவது அங்கே எப்படி அனுப்பலான்ற ஒரு கோலில் அவங்கள language training, language is only constraint நம்ம பசங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
டெக்னிக்கலாக நம்ம பசங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நம்மளும் தயார்படுத்துகிறோம் அவங்கள. பட் லாங்குவேஜஸ் ஒரு பேரியராக இருக்கக்கூடாதுன்றதுக்காக காலேஜ் படிக்கும்போதே ஃபஸ்ட் இயர்லேருந்து நம்ம ஸ்பெஷல் ஃபோக்கஸாக அது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஜூலை மாதத்துல கூட நிறைய பேர் அந்த ஜேஎல்பிடி என் ஃபைவ் லெவல்னு சொல்லுவாங்க, அந்த எக்ஸாம் எடுக்க போகிறாங்க.
என் ஃபைவ் லெவல், ஆமாங்க சார். ஆ
ஸோ அது வந்து one of the pathways that we are focusing. இது இல்லாமல் அப்ராட் இன்டர்ன்ஷிப்ஸுக்கு நம்மளுடைய கரியர் டெவலப்மெண்ட் செல் மூலயமா என்னென்ன இன்டர்வென்ஷன்ஸ் பண்ணணுமோ, நம்மளே என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கோ, யூரோப்பாக இருந்தாலும் சரி, தாய்வானாக இருந்தாலும் சரி, ஜப்பானாக இருந்தாலும் சரி, யூஏஇ கண்ட்ரீஸாக இருந்தாலும் சரி, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸாக இருந்தாலும் சரி, எப்படி அனுப்பலான்னு சொல்லி அதுக்கான முயற்சியும் போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து அவனுடைய ஓவரால் கேரியரை அவனுடைய ஒரு புது வேர்ஷன் ஆஃப் சோ அண்ட் சோன்ற மாதிரி நம்ம அவனை ரெடி பண்ணணும்னு பார்த்துட்டு
ஓ, மேபி லைக் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு newer version of themselves அப்படிங்கிற மாதிரி டெஃபினட்டாக வர்றதுக்கு இருக்குது.
கண்டிப்பாக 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 அது அவங்களோட ஃபேமிலியும் ஒரு பெரிய லெவலில் ஒரு சேஞ்ச் கொடுத்துரும்.
ஓ சேஞ்ச் கொடுத்துரும். ஒரு ஷிஃப்ட் கொடுத்துருவோம் இல்லைங்களா?
ஷிஃப்ட் கொடுத்துரும்.
What you think that are the key qualities to make a successful லீடர்னா in education sector sir?
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டிசிப்ளின் முக்கியம் சார், ஃபோக்கஸ் முக்கியம். இது ரெண்டோட சேர்த்து எத்திக்ஸ் இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி எத்திக்ஸ் இல்லாமல் you cannot sustain.
Yes.
You can have some success, short term success, but long டேர்மாக ஒரு கேரியர், ஒரு லைஃப்பில் ஜெயிக்கணும்னா I believe that discipline and focus along with ethics is very important. இங்கே நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு டிசிப்ளின்ட் என்வாயர்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எதிர்பார்ப்போம். லிபரல் கேம்பஸ் தான், but discipline is very important and focus is what. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற டிஸ்ட்ராக்டட் வேர்ல்டில் எல்லோரும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லேருந்து யூடியூப்லேருந்து ஒரு டிஸ்ட்ராக்டட் வேர்ல்டில் ஃபோக்கஸ் இல்லைன்னா ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ
இது எல்லாருக்குமே, பசங்களுக்குன்னு ம நம்ம மட்டும் ஏன் நினைக்கணும், நம்ம எல்லாருக்கும் கூட அதே தான் அப்ளை ஆகும்.
ஏன்னா எல்லாருக்கும் எல்லாருக்கும் அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும்.
அதனால் those three things are very important for a successful life and to become a leader in any career that they choose to pursue.
So அந்த கல்ச்சர் வந்து நம்ம இங்கே பில்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக sir.
Okay okay sir, regular இன்னொரு இது இது கேஷுவல் கொஸ்டின் சார். ஆக்சுவலாக மதியம் நான் சாப்பிட்டேன் சார்.
ஆ ஆ
நீங்கள் ஆக்சுவலாக the food was very good actually.
okay Okay.
நான் வந்து நான் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசும்போதுமே வந்து எங்களுக்கு நல்லா டேஸ்டியான ஃபுட்டு கொடுக்குறாங்க, வீக்லி த்ரீ டேஸ் வந்து நான்வெஜ் கொடுக்குறாங்க, அப்படி ஃபுட் குவாலிட்டியில் வந்து அடிச்சிக்கவே முடியாது சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உண்மையிலே இந்த ஃபுட்டு நம்ம சாப்பிட்ட ஃபுட்டு தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது எப்படிங்க சார், என்ன மாதிரி பண்ணுறோன்னு?
எல்லாருக்கும் அதே தான் சார்.
ஆ
ஹாஸ்டல் ஃபுட்டு தான், ஹாஸ்டல் கேன்டீனில் ப்ரிப்பரேஷன் தான்.
ஆ
ஹாஸ்டல் பையன்லேருந்து நான், நீங்கள், கெஸ்ட்டு யார் வந்தாலும், டீச்சிங், நான் டீச்சிங் எல்லாருக்குமே ஒரே ஃபுட்டு தான். எந்த வித்தியாசமும் இங்கே இல்லை.
ம்
அதுவும் ஒரு ஃபோக்கஸ் தான். Coming back to the point of focus, last eighteen இயர்ஸாக ஃபுட்டில் ஒரு ஃபோக்கஸ் எப்போவுமே இருந்துகிட்டு இருக்கோம்.
ம்
At the end of the day எதில் எது ரொம்ப முக்கியம், எதில் திருப்திப்படுத்த முடியும்னா ஃபுட்டில் தான்.
கண்டிப்பாக.
ப்ளஸ் ஹாஸ்டல் பசங்க ரொம்ப தூரத்துலேருந்து இங்கே வந்து படிக்கிறாங்க. பேரண்ட்ஸ்க்கு அது ஒரு வரி இருக்கும் மைண்டில். ஸோ அது இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு தான் எப்போவுமே right from the beginning past eighteen இயர்ஸாக ஃபுட்டில் we concentrate a lot. And அதில் எப்படி சில இன்னோவேஷன்ஸ் பண்ணலாம், எப்படி மாற்றலாம், த்ரீ டேஸ் நான்வெஜ்ன்ற மாதிரி மெனு அப்பப்போ மாற்றிக்கிட்டு இருப்போம். பசங்களையும் கேட்போம், ஒப்பீனியன் ஃபீட்பேக் வாங்குவோம். அதுக்கேற்ற மாதிரி we keep updating the menu as well.
Super sir, super. Food ரூம்லேயே ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருந்ததுங்க சார்.
Thank you.
Sir, இங்கே படித்த ஸ்டூடெண்ட்ஸ் லாஸ்ட் எயிட்டீன் இயர்ஸ் நம்ம இருக்கும். அஃப்கோர்ஸ் உங்கள் alumni is a strength of any institution அப்படின்னு சொல்லலாம் சார்.
ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த மாதிரி இங்கே படித்தவங்க வந்து இப்போ அலுமினி அப்படிங்கும்போது நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, உங்கள் மேரேஜ் லெவலுக்கு வந்து நமக்கு கொடுத்து இன்விடேஷன் பண்ணால் அது ஒரு ஃபீல் இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து ஒரு நல்ல ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு சப்போர்ட் வேணும்.
ம் ம்
அந்த மாதிரி பாயிண்ட்டில் நம்ம என்ன ஸ்காலர்ஷிப்ஸ்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் சார்?
நீங்கள் சொன்ன மாதிரி சென்னைக்கு கிட்ட இருக்கும், hardly twenty kilometres from Chennai.
இப்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மார்க் எடுத்திருப்பாங்க. பட் வில்லேஜ் பேக்ரவுண்டில் அவங்க வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் இல்லாமல் இருக்கிறனாலேயே ஸ்டடீஸை வந்து அவங்க கரெக்டாக டிசைட் பண்ண முடியாமலாம் இருக்காங்க சார்.
ஆமாம் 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 ட்ராப் பண்ணுற ஸ்டேஜஸ் கூட இருக்கு.
ட்ராப் பண்ணுறதெல்லாம் இருக்குங்க. அந்த ஆஸ்பெக்டில் நம்ம வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ சார் நம்ம என்ன சப்போர்ட் பண்ணுறோம்? ஒரு கேம்பஸில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணும்போது சரி, ஒரு பேரண்ட்டோடைய கனவும் சரி, என் குழந்தை அங்கே போச்சுன்னா எப்படியாவது வேலை கிடைச்சிடாதா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து சராசரியான மக்கள்கிட்ட இருக்குங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ நம்ம வந்து ஹையர் சேலரி பிச் பண்ணுறோம் அப்படிங்கிற தா பாயிண்ட்டை தாண்டி ஒரு பக்கம் அது ஒரு ஃபீல்.
ஆமாம்.